தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் என்னை கண்டவும் உனக்கு சந்தேகம் வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு குடும்பமே உன்னுடைய காலில் வந்து விழக்கூடிய நேரம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக அவர்கள் உன் காலில் வந்து விழ வேண்டும், இவர்கள் யார் என்பதையும் உனக்கு சொல்லிவிடவும் இந்த கருப்பன் இந்த நேரத்தில் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் போது அதை உனக்கானது என்று நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் எப்போதுமே உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்காது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். உன்னோடு இருந்து இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். மேலும் மேலும் பல நல்ல திருப்பங்கள் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று தெரியும் முன்னே அந்த விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, இந்த விஷயத்தை எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருப்பதையும் எந்த தருணத்திலும் நான் உன்னோடு உனக்கான ஒவ்வொரு விஷயங்கள் செய்வதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் சரிவர செய்யும் போது உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய மாற்றங்களும் மிக பெரிய திருப்பங்களும் எப்போதும் நடந்து கொண்டேதான் இருக்கும். இந்த கருப்பன் முன்னால் இது அத்தனையும் உனக்கு சத்தியமாக கூடிய விரைவில் நல்ல விஷயங்களாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பன் உனக்கு உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அதனை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனோ தானாவென்று கருப்பன் எதையோ பேசுகிறார் என்று ஆரம்பத்தில் பேசுவதும் கடைசியில் கேட்பதுமாக இருக்கக்கூடாது. இல்லை என்றால் எது எடுத்தாலும் என்னவென்று கேட்டுக்கொண்டிருக்காதே. தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் என்று கருப்பன் எதை சொல்ல வந்தேன் என்று தெரியாமல் நீ குழப்பத்தோடு இருந்து விடுவாய். அப்பனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மட்டுமே சொந்தமானவை. இப்போது இருக்கின்ற உன் நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடியவை. நீ சந்தோஷத்தை சூழ்நிலையில் இருந்தால் உன்னை அப்படியே அந்த சந்தோஷத்தில் கூடிய விரைவில் நீ புரிந்து கொண்டு நான் நல்ல மாற்றங்களை உனக்கு தரும்போது, நல்ல திருப்பங்களை உனக்கு உணர்த்தும் போது அதையெல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை எந்த நேரத்திலும் கஷ்டங்களை கொடுக்காது என்பதை புரிந்து கொள்வாய். எந்த தருணத்திலும் நீ அடையக்கூடிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வாய். கனவிலும் எதிர்பாராத அளவிற்கு மிக பெரிய மகிழ்ச்சிகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்கும் பதற்றமடையாமல் இருந்து விட்டாலே அது போதும். எந்த நிலைக்கும் என் குழந்தை நீ வே வேதனைப்படாமல் கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, இவர்கள் குடும்பமே உன் காலில் வந்து விழ வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, சூழ்ச்சிகள் ஆயிரம் உன்னை சுற்றி நடந்தது உண்மையல்லவா? பலவிதமான துரோகங்களும் உன் வாழ்க்கையில் அரங்கேற்றியது உண்மையல்லவா? இந்த துரோகத்தை ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெரியவர் செய்கிறார் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் உன் குடும்பத்தில் எதிரியோடு மாறிவிட்டார்கள். பெரியவர் என்றால் பெரியவரோடு மோதியதும், சிறியவர் என்றால் சிறியவரை தனக்கு எதிராக கிடைப்பதுமாக இந்த நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படியாக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் தலை முதல் கால் வரை அத்தனை பேருமே உன் குடும்பத்திற்குள் எதிராக பல துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை நாளும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. அப்படி இருக்கும்போது குடும்பமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்துதான் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த குடும்பம் எதற்காக இப்போது மன்னிப்பு கேட்க வேண்டும்? அப்படி என்ன நடந்தது? இந்த குடும்பத்திற்கு இவர்கள் எதற்காக திருந்தினார்கள் என்பதற்காகவும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையாக சந்தித்து கொண்டிருந்த போதில் எல்லாம் உனக்கு இதிலிருந்து எந்த விதத்திலும் நன்மைகள் பிறக்கப் போவதில்லை. மேலும் மேலும் இவர்கள் தருகின்ற பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்தே உனக்கு முழு நேரமும் பொழுது போய்க் கொண்டிருக்கின்றது. வேறு எந்த விஷயத்திலும் உன்னால் கவனத்தை செலுத்த முடியவில்லை. எந்த ஒரு நல்லதையும் உன் வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியவில்லை. வெளியில் சென்றாலே இவர்கள் முகத்தில் நான் விழிக்க வேண்டும், தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைவிற்கு வருகிறது. அதே நேரத்தில் எதற்காக நாம் இவர்களை பற்றி யோசிக்கிறோம் என்று சொல்லி என் குழந்தை நீயே உன்னுடைய மனதை ஆறுதல் படுத்த நினைத்தாலும் மனமாறுதல் அடையவில்லை. என் நேரமும் ஏதாவது ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டும் ஏதாவது ஒரு தருணத்தை எதிர்நோக்கி கொண்டும் எப்போதும் இவர்களோடு தொடங்கி இந்த துரோகத்தோடு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடுகின்றாய். ஆனால் இது இப்படி இருக்கக்கூடிய விஷயம் அல்ல. கருப்பன் சரியான பாடத்தை அவர்களுக்கு புகட்ட வேண்டிய நேரம் அல்லவா? இவர்கள் செய்கின்ற விஷயம் பாவம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நாளை இவர்களை பின்தொடர்ந்து வருகின்ற இவர்கள் சந்ததிகளும் இதைதான் செய்து கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆசை இல்லையா? வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஆசை இல்லையா? இங்கு ஒருவருக்கொருவர் எதையெல்லாமோ கண்டுபிடித்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவர்கள் இன்னும் இந்த துரோகத்தை இது போன்ற சூழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு தனது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தும் அடைந்துவிட முடியாது என்பதில் கவனமாக செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடத்தை புகட்ட வேண்டிய நேரம் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. இப்போது மேலும் அப்பன் விட்டு கொடுக்க கூடாது என்று நினைத்து விட்டேன். ஒரு நொடி பொழுதிலும் நான் தனம் தாமதித்து கொண்டிருந்தால் அவர்கள் உன் குடும்பத்தை அழித்து விடுவார்கள். தலைவர் முதல் கீழே இருக்கின்ற சிறு குழந்தை வரை இது போன்ற செயல்களை நிச்சயமாக செய்து விடுவார்கள். உன் குடும்பத்தை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் தான் கருப்பன் சரியான நேரத்தில் அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்துவிட வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் நான் இருந்து என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக உன் வாழ்க்கையில் கொடுத்துவிட எண்ணிருக்கின்றேன். இவர்களுக்கு பாடங்கள் எப்படி கிடைக்கப் போகிறது தெரியுமா? இவர்கள் செய்ய நினைத்த சூழ்ச்சிகள் என்னவென்று அவர்களுக்கே நடக்கப் போகின்றது. அதாவது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளை, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இது நடக்க வேண்டும், இந்த நாள் இப்படி இவர்களுக்கு ஆகிவிட வேண்டும் என்று நினைக்கின்றது. அது அவர்கள் குடும்பத்திலேயே அதே நேரத்தில் இருப்பவனுக்கும் நடக்கின்றது. சற்றென்று அவர்களுக்கு மனதில் ஒரு எண்ணம், என்ன இது நாம் அவர்களுக்கு நினைத்தால் அது நமக்கே நடக்கிறது என்று இப்படியாக நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நமக்கே திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நிச்சயமாக எங்கோ அவர்களுக்கு சில விஷயங்கள் புரிகின்றது. அத்தனையும் தவறு என்று இப்படியாக இவர்கள் இதை செய்துவிட்டு விலக நினைத்து கூட இனிமேல் இந்த கருப்பன் விட்டு விடுவேனா? என்னை இவர்கள் செய்த பாவங்களுக்கு பழி தீர்க்க வேண்டும் அல்லவா? இவர்கள் உன் குடும்பத்திற்கு செய்த துரோகத்திற்கு நிச்சயமாக சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் இவர்களுக்கு மன்னிப்பு என்பது கிடையாது. ஆனால் இவர்கள் இந்த தவறை உணர்ந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையும் நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் எப்படியாவது அவர்கள் செய்த தவறுகளும் அவர்கள் செய்த பாவங்களும் உன் காலடியில் விழுந்து கொஞ்சம் கரை புரண்டும் என்றுதான் எப்பேற்பட்ட விஷயத்தையும் அடுத்தவர்களுக்கு செய்யலாம். நான் ஒன்று தெரியாது போல பொய்யும் புரட்டையும் சொல்லி நல்லவளாக இருந்து விடலாம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? இது போன்ற எண்ணங்களோடு அவர்கள் சுற்றி திரிந்தார்கள் அல்லவா? அவர்களை நான் இனிமேலும் விட்டு விடுவேனா? தெய்வத்தை வணங்கிவிட்டு நீ பொய் சொல்லி கொண்டு இருந்தால் தெய்வம் இதற்கெல்லாம் சுற்றி பார்க்காமல் கண்களை மூடிக்கொண்டிருக்கும் என்று நினைத்து விட்டார்களா? என்ன தெய்வம் அத்தனையும் உணர்ந்து கொண்டு யாருக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு தான் வந்திருக்கின்றது. நாளை உன்னை மட்டுமல்ல உன்னுடைய வருங்கால சந்ததிகளையும் பாதிக்கும். தவறுகளை செய்தவன் செய்துவிட்டு சந்தோஷமாக போய் சேர்ந்து விடுவான். ஆனால் அந்த தவறுக்காக தெய்வம் கொடுத்த பழியையும் பாவத்தையும் தூக்கி சுமப்பது அவங்களின் வருகால சந்ததிகள் தான் என்பதை மறந்து விட்டார்கள். இதையெல்லாம் அவர்கள் கவனத்தில் வைத்திருந்தால் தவறு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்திருக்குமா?
இந்த வாழ்க்கையில் யாரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் செய்வதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக அடுத்தவர்களை அழிப்பதாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேலும் இவர்களுக்கு நான் வாய்ப்பை கொடுக்காமல் நிச்சயமாக என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் இந்த கருப்பன் சொன்னது போல இவர்கள் உன் காலடியில் வந்து விழ வேண்டிய நேரம் வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தர நினைக்கின்றேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்க நினைக்கின்றேன். நான் வருகின்ற நொடிபொழுதில் எல்லாம் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இது போன்ற எதிரிகளையும் துரோகிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வேறறுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதுதான் உச்சகட்ச துரோகத்தையும் இவர்கள் குடும்பம்தான். உன் குடும்பம் செய்தது எல்லாம் காலத்திற்கும் மறக்க முடியாத ஒரு விஷயம். மன்னிப்பு என்றாலும் இவர்களுக்கு ஒருபோதும் வழங்கிவிட முடியாது. இவர்கள் உன் குடும்பத்தில் உயிரையே போக வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா? அப்படி இருந்தாலும் அதை பார்த்து சிரிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா? இப்பேற்பட்டவர்கள் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலை நான் உருவாக்கி இருக்கின்றேன். அப்படி என்றால் இவர்களுடைய குற்றம் அதிகரித்து விட்டது. இவர்கள் செய்த சூழ்ச்சிகளும் இவர்கள் செய்த தவறுகளும் அதிகரித்து விட்டது. இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைத்து விட்டோம் ஆனால் நிச்சயமாக இங்கு எதுவும் நடக்காமல் இருப்பது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், எது தருகிறேன் என்பதை புரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ உனக்கு அதிலிருந்து ஒவ்வொரு தேவைகளையும் நீ நிறைவேற்றி கொண்டே இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் உன் வாழ்க்கையில் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் கூட அந்த பாவம் எல்லாம் தீராது. எவ்வளவோ கண்ணீரை சிந்தி வைத்தவர்கள் எல்லாருமே வேதனைகளை தூக்கி சுமக்கத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆபத்து நேரத்தில் எங்குமே உதவாதது போல கைவிட்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற சில உண்மையான உறவுகளை பற்றி மட்டும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும். அது ஒன்றே உன்னை எப்போதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வேண்டிய இந்த விஷயத்தினால் உன் மனதிற்குள் ஒரு தெளிவு வந்திருக்கின்றதா? இவர்கள் உன் என் காலில் எல்லாம் விழ வேண்டும் என்ற அவசியமில்லை. கருப்பா, திருந்தி விட்டாலே போதும். எனக்கு எந்த துரோகத்தையும் செய்யாமல் இருந்து விட்டாலே போதும். குடும்பத்தை பற்றி சிந்திக்காமல் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தால் போதும். அவர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைந்து கொண்டிருக்கும். நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எனக்கு ஒவ்வொரு நன்மைகளையும் செய்து புரிந்து கொண்டிருக்கின்ற என் கருப்பன் வேண்டாம், நம்மால் யாரும் கண்ணீர் வடிக்க வேண்டாம், நம்மால் யாரும் வேதனைப்பட வேண்டாம். அவர்கள் செய்த பாவத்திற்கு அவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டதல்லவா? அது போதும், வேறு எதையும் நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை என்று என் குழந்தை நீ என்னிடம் சொல்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த வார்த்தைகளை நான் மதிக்கிறேன். உன்னுடைய இந்த உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கிறேன். இதனால் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றனோ அதை சரியாக நினைக்கின்றேன் அல்லவா? உன் காலில் விழுந்து மன்னிப்பினை கேட்கின்றார்களோ இல்லையோ, இனிமேல் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உன்னோடு பேச வேண்டும். அப்படியென்றால் இவர்கள் ஒரு முறைக்கு பல முறை நிச்சயமாக சிந்திப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு முறைக்கு இருமுறை என்னவென்று யோசித்துவிட்டு ஒரு விஷயத்தை செய்வார்கள். ஏனென்றால் அடியை வாழ்க்கையில் ஒரு முறை பார்த்து விட்டு பிறகு அதுவும் தெய்வத்தின் அடை அடி போராட்டத்திற்காக இருக்கும் அல்லவா? அந்த அடியை ஒரு முறை பெற்றுவிட்ட பிறகு ஒருவன் திருந்தவில்லை என்றால் அவன் இந்த ஜென்மத்திலும் திருந்த மாட்டான். தெய்வத்தினால் திருப்பி கூட பார்க்க முடியாத நிலைக்கு இவன் தள்ளப்பட்டு விடுவான் என்பதை நீ புரிந்து கொள். எதற்கெல்லாமோ என் பிள்ளை கண்ணீர் வடித்து சிந்திய விஷயங்களை எல்லாம் நான் அறிவேன். இனி நடக்கக்கூடிய எந்த விஷயத்தை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்காக என்ன நடந்தாலும் அது உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டு எப்போதும் சந்தோஷமாக இரு, பெருமகிழ்ச்சியோடு இரு. உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். இவர்களின் ஆட்டமும் அடங்கி இந்த குடும்பத்தின் ஆட்டமும் ஒடுங்கதான் போகின்றது. அடுத்தவனுக்கு செய்கின்ற பாவம் தன்னை துரைத்தி அடிக்கும் என்று வேறும் வேறேதும் பேச்சுக்கு மட்டும் சொல்லி வைக்கவில்லை. அது நிச்சயமாக தவறு செய்தவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.